அனைவருக்கும் வணக்கம். சிம்மராசிக்காரர்களுக்கு சனி வக்ர பெயர்ச்சி காரணமாக பணமழையில் நனையக்கூடிய வாய்ப்பை எந்தெந்த விஷயங்கள்ல உருவாக்கி கொடுக்க போகிறார். ஏனென்றால் ஏழாம் இடத்துல கண்டச்சனியாக சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவான் வலுவிழந்து வக்ரகதியில் மாறுவது மட்டுமல்லாது ஆறாம் இடத்தை நோக்கி பயணிக்கிறாருங்க. ரூணரோக சத்ருஸ்தானத்திற்குரிய பலனை அற்புதமாக கொடுக்க போகிறார். எண்ணிலடங்கா நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த வக்ர பெயர்ச்சி காலகட்டத்தில் கிடைக்க இருக்கிறது. அது மட்டுமல்லாது திட்டமிடாத காரியங்கள்ல கூட மிகப்பெரிய காரிய வெற்றியை உருவாக்கி கொடுக்க போகிறார். எனவே இந்த சந்தர்ப்பத்தை சிம்மராசிக்காரர்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பொதுவாக சனி பகவானை பொறுத்த வரைக்கும் நியாயஸ்தராகவும் நீதி தவறாத ஒரு நடுநிலை கிரகமாகவும் செயல்படக்கூடியவர் தான் சனி பகவான். நீண்ட நாட்கள் ஒரு ராசியில் சஞ்சரிப்பதன் மூலம் மனித வாழ்வுல மிகப்பெரிய தாக்கத்தையும் மாற்றத்தையும் ஏற்படுத்தக்கூடிய சக்தி வாய்ந்த முதன்மை கிரகமாகவும் பார்க்கப்படுகிறார். எனவேதான் சனி பகவான் கொடுப்பதாக இருந்தாலும் சரி, ஒருவருடைய வாழ்வை கெடுப்பதாக இருந்தாலும் சரி, அதை சிறப்பாக செய்யக்கூடிய தன்னிகரற்ற கிரகமாக செயல்படுபவர் அவர் மட்டும்தான். எனவேதான் சனி பெயர்ச்சி, சனி வக்ர பெயர்ச்சி, அதிசார சனி பெயர்ச்சி போன்ற நிகழ்வுகள் மிக உன்னிப்பாக பார்க்க வேண்டிய ஒரு தருணமாக இருக்கிறது. ஏனென்றால் மனித வாழ்வை அப்படியே தலைகீழாக புரட்டி போடக்கூடிய அளவிற்கு சக்தி வாய்ந்த கிரகமாக இருப்பவர் தான் இந்த சனி பகவான். அவர் இருபத்தி ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று கும்பராசியில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். அன்றைய தினத்துல வக்ர நிலையில் சஞ்சரிக்க போகிறாருங்க. கும்பராசியில் வக்ர நிலையில் பின்னோக்கி மகர ராசியை நோக்கி நகருகிறார். மகர ராசியில் அதிசார சனி பெயர்ச்சியாக ஆகஸ்ட் மாதத்தில் இருபத்தி நான்காம் தேதி அன்று அமர்கிறாருங்க. ஆகஸ்ட் மாதத்தில் அதிசார சனி பெயர்ச்சியாக மகர ராசியில் அமரக்கூடிய சனி பகவான் ஆகஸ்டிலிருந்து அக்டோபர் மாதம் வரை தனுசு ராசியை நோக்கி பின்னோக்கி பயணம் செய்கிறார். பின்னோக்கி பயணம் செய்யக்கூடிய சனி பகவான் தனுசு ராசிக்குரிய இடத்திற்குரிய பலனை கொடுப்பதில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பிலும் சஞ்சரிப்பாருங்க. அக்டோபர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி அன்று வக்ர நிவர்த்தி பெறுகிறார். வக்ர நிவர்த்தி பெற்று முழு ஆட்சி பலத்துடன் மகர ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவான் நவம்பர் டிசம்பர் மாதங்கள்ல சஞ்சரிப்பாருங்க. டிசம்பர் மாதம் இருபதாம் தேதியிலிருந்து மீண்டும் முழு ஆட்சி பலத்துடன் கும்பராசியில் அமரப்போகிறார். அப்படி அவருடைய சஞ்சார அமைப்புல கும்பராசி, மகர ராசி மற்றும் தனுசு ராசி என மூன்று ராசிகளுக்கு மாறி சஞ்சரிக்க போகிறாருங்க. அப்படி சஞ்சரிப்பதால் மூன்று விதமான பலன்களை கொடுக்க போகிறார். அப்படி கொடுக்கக்கூடிய இந்த அமைப்பு என்பது பணமழையில் நனைவதற்கான வாய்ப்பை நிச்சயம் உருவாக்கி கொடுக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. ஏனென்றால் பொதுவாக சனி பகவானை பொறுத்த வரைக்கும் மூன்று, ஆறு, பதினொன்று ஆகிய இடங்கள்ல சஞ்சரிக்கும் போது அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் திடீர் கோடீஸ்வர வாய்ப்பையும் செல்வ செழிப்பையும் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு தன்னிகரற்ற செயல்பாடை வெளிப்படுத்துவாருங்க. அதே போன்றுதான் ஐந்து, ஒன்பது, பத்து ஆகிய இடங்கள்ல பெரிய அளவிற்கு சிரமத்தை சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை கொடுக்க மாட்டார். நல்ல பலன்களை கொடுப்பதற்கான வாய்ப்பு சற்று கூடுதலாக இருக்கிறது. ஆனால் அதே சமயம் ஏழரை சனியாகவோ ஜென்ம சனியாகவோ ஏழரை சனியின் நடுப்பகுதியாக இருக்கக்கூடிய ஜென்ம சனியாகவோ அல்லது அஷ்டம சனியாகவோ இருக்கும்போது எதிர்பாராத சில சிரமங்களையும் துன்பங்களையும் சற்று கூடுதலாக அனுபவிப்பதற்கான வாய்ப்பு மிக அதீதமாக ஏற்படுங்க. இதைவிட சற்று குறைவான பாதிப்பு என்பது அர்த்தாஷ்டம சனியாக சனி பகவான் நான்காம் இடமாகிய சுகஸ்தானத்தில் அமரும் போதும் சில சிரமங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் அதைவிட மிக முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னவென்று பார்த்தால் கண்டச்சனி ஏழாம் இடத்துல கண்டச்சனியாக அமர்ந்தார் என்றால் நிச்சயமாக உங்களுடைய வாழ்வையே அப்படியே தலைகீழாக மாற்றக்கூடிய வாற்றலும் வலிமையும் சனி பகவானுக்கு இருக்குங்க. எதிர்பாராத மிகப்பெரிய மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயம் கண்டச்சனி காலகட்டத்தில் இருக்கிறது. ஆனால் ஜென்ம சனி காலகட்டத்தில் பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய அளவில் சிரமத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எனவே ஜென்ம சனி காலகட்டமாக இருக்கக்கூடிய மகர ராசியும் கும்பராசியும் சற்று கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டும். ஆனால் முழுமையாக கும்பராசிக்காரர்கள் தான் இனி சற்று கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் தேவைப்படுகிறது இந்த வக்ர நிவர்த்தி அடைந்ததற்கு பிறகு. அதே சமயம் அஷ்டம சனி காலகட்டத்தில் உறவுகளில் பிரிவு, விரிசல், எதிர்பாராத கருத்து வேறுபாடு போன்றவை குடும்ப ரீதியாக பல பிரச்சனைகளை சந்திப்பதற்கான வாய்ப்பும் பல்வேறு விதமான சுப நிகழ்வுகளை நடத்துவதில் சிரமத்தை சந்திப்பதற்கும் தடையை சந்திப்பதற்கான வாய்ப்பும் கூடுதலாக இருக்கு என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகிறாருங்க. புத்திர பாக்கியத்தில் தடை ஏற்படுவது உட்பட பல சிரமங்கள் இந்த அஷ்டம சனி காலகட்டத்தில் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எனவே அஷ்டம சனியை சற்று நிதானத்துடன் எதிர்கொள்ள வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. இப்படி ஒவ்வொரு இடத்தில் சஞ்சரிக்கும் போது ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான கிரகமாக இருக்கிறாருங்க சனி பகவான். ஆனால் தற்போது மூன்று இடங்களுக்கு மாறி சஞ்சரிக்க போகிறார் இந்த வக்ர பயிற்சி காலகட்டத்தில். எனவே அனைத்து விதமான வளர்ச்சியும் பணமழையில் நனைவதற்கான அற்புத யோகத்தையும் உருவாக்கி கொடுக்க போகிறாருங்க. இந்த சந்தர்ப்பத்தை தவற விட்டுவிட வேண்டாம், சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நிச்சயம் நல்ல வளர்ச்சி கிடைக்கும். குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் இருந்த பல்வேறு விதமான கருத்து வேறுபாடுகள் போன்றவை மறைந்து நல்ல ஒற்றுமையும் மன நிம்மதியும் கிடைப்பதற்கான வாய்ப்பு மிக அதீதமாக இருக்குங்க. ஆறாம் இடத்தை நோக்கி பயணிப்பதால் கணவன் மனைவிக்கிடையே அன்பு அதிகரிக்கும். நீங்கள் எதிர்பார்த்தபடியே நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறது. குடும்பத்திற்கு தேவையான அடிப்படை மற்றும் ஆடம்பர வசதியான பொருட்களை வாங்குவதற்கான முதன்மை யோகமும் கிடைக்கிறது. இந்த சந்தர்ப்பத்தை சரிவர பயன்படுத்தி கொண்டால் நிச்சயமாக பொருளாதார ரீதியாக வலுவான நிலையை அடைவதற்கான வாய்ப்பு சிம்மராசிக்காரர்களுக்கு மிக அதீதமாக இருக்கிறது. பூர்வீக சொத்துக்கள், நீதிமன்ற வழக்குகள் போன்றவற்றில் எந்தவிதமான பாதிப்பும் ஏற்படாதுங்க. நீங்கள் நினைத்தபடி மிக சிறப்பாக அமையும். நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் உங்களுக்கு பக்க உறுதுணையாக செயல்படக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைய போகிறது. எதிர்பார்த்தபடியே அனைத்து விதமான பணிகளிலும் காரிய வெற்றி கிடைப்பதன் காரணமாக பொருளாதார ரீதியாக வலுவான நிலையை அடைவதோடு மட்டுமல்லாது எதிர்வரக்கூடிய அனைத்து சிரமங்களையும் எளிதாக சமாளித்து நல்ல ஒரு வளர்ச்சியடைந்த நிலையை அடைவதற்கான வாய்ப்பு இந்த சனி வக்ர பயிற்சி காலகட்டத்தில் கிடைக்க இருக்கிறது. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் முதன்மை யோக பலன் சிம்ம ராசிக்கு கிடைக்கிறதுங்க. ஏனென்றால் கண்டச்சனியாக இருக்கக்கூடிய சனி பகவான் வலுவிழந்து வக்ரகதியில் திரும்புவதால் ரூணரோக சத்ருஸ்தானத்திற்குரிய பலன்களை கொடுக்க போகிறார். மீண்டும் மகர ராசியில் அதிசார சனி பயிற்சியாக அமர்கிறாருங்க. எனவே நீங்கள் எதிர்பார்த்த நிரந்தர வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக இருக்கிறது. முயற்சியும் பயிற்சியும் அதிகப்படுத்துங்க. அரசு வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான யோகம் சிம்மராசிக்காரர்களுக்கு உள்ளது. உத்தியோக ரீதியாக நீங்கள் நினைத்த சலுகைகள் அத்தனையும் கிடைக்குங்க. தொழில்துறை, வியாபாரத்துறையை பொறுத்த வரைக்கும் சனி பகவானுடைய அமைப்பு காரணமாக இந்த நிலைகளில் இருக்கக்கூடிய பல விஷயங்கள் மாறினாலும் உங்களுக்கு நிலையான வளர்ச்சியும் மிக சிறந்த லாபமும் கிடைப்பதற்கான வாய்ப்பு கிடைக்கிறது என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகிறார். எனவே இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். புதிய முதலீடு போன்றவற்றில் மிகப்பெரிய அளவில் லாபம் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. திட்டமிடுதல் என்பது மிக முக்கியமான ஒன்றாகவும் பார்க்கப்படுகிறது. கலைத்துறை, அரசியல் துறை இரண்டிற்கும் அதிபதியாக இருப்பவர் சுக்கிரன். அவர் சனியின் நட்பு கிரகமாக இருப்பதால் நீங்கள் எதிர்பார்த்த அத்தனை விஷயங்களும் கலைத்துறை மற்றும் அரசியல் துறை ரீதியான பணிகளில் கிடைக்க போகிறதுங்க. பெரிய அளவிற்கு வாய்ப்புகள் கை நழுவி செல்லும் நிலை என்று இருந்தாலும் கூட அவை சாதகமாக மாறக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்பட்டிருக்கிறது. மக்கள் மத்தியிலும் செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக பார்க்கப்படுகிறது. மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வியில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் வயல் சார்ந்த பணிகளில் நீங்கள் நினைத்ததை விட வளர்ச்சியும் முன்னேற்றம் பெறக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறது. பல்வேறு விஷயங்கள்ல இருந்த அலைச்சல், சிரமம் அனைத்தும் சரி செய்யப்பட்டு நல்ல நிதானமான வளர்ச்சி பெறுவதோடு மட்டுமல்லாது பல மடங்கு லாபம் பெறுவதற்கான யோகமும் கிடைக்கிறது என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகிறார். புதிய நிலம் வாங்குதல், பண்ணை நிலம் அமைத்தல், கால்நடை வளர்ப்பு போன்றவற்றிலும் அபிவிருத்தி அடையக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக பார்க்கப்படுகிறது என்பதால் இவற்றை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் திட்டமிட்ட பல்வேறு விதமான சுப நிகழ்ச்சிகள் சிறப்பாக நடைபெறுங்க. சுப நிகழ்ச்சிகள்ல எந்த விதமான தடையும் ஏற்படாது. தொழில், வியாபாரம் மற்றும் உத்தியோக ரீதியாக முன்னெடுக்கக்கூடிய காரியங்களிலும் மிக சிறந்த காரிய வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு பெண்மணிகளுக்கு மிக அதீதமாக இருக்கிறது. அது மட்டுமல்லாது நீங்கள் முன்னெடுக்கக்கூடிய காரியத்தில் மனநிறைவும் மகிழ்ச்சியும் கொள்வதோடு அனைவருக்கும் சிறந்த ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. மேலும் உடல்நல ஆரோக்கியத்திலும் மனநல ஆரோக்கியத்திலும் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். மேலும் இந்த சனி வக்ர பயிற்சியை சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கு சிம்மராசிக்காரர்கள் வாரத்தில் சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள சனி பகவான் ஆலயம் சென்று வழிபாடு செய்யுங்கள். இயன்றால் அன்றைய தினத்தில் அன்னதானம் செய்யுங்கள். அப்படி செய்வதன் மூலம் அதீதமான நன்மை நிச்சயமாக கிடைப்பதற்கான வாய்ப்பு சிம்மராசிக்காரர்களுக்கு இருக்கிறது என்பதை கிரகநிலைகள் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றன.